விஷ்ணு சஹஸ்ரநாமம் இன்று ஒரு திருநாமம். தொண்ணூத்தைந்தாம் திருநாமம் ஸர்வதர்சநாய நமஹ. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் மதராஸ் மாகாணத்தின் கீழ் இருந்த சித்தூரில் முன்ரோ என்ற ஆங்கிலேயர் மாவட்ட ஆட்சியராக பணியாற்றி வந்தார். சித்தூர் மாவட்டத்தில் இருந்த திருமலை திருப்பதி கோயிலிருந்து அரசுக்கு நிறைய வருமானம் வந்தபடியால் மாவட்ட ஆட்சியர் முன்ரோ அடிக்கடி திருமலைக்கு வருவார். அதிகார ஆணவம் மிகுந்தவரான அவர் திருப்பதியில் மொட்டையடித்து கொண்டு வரும் பக்தர்களை பார்த்து, ஏன் முடியை வெட்டுகிறீர்கள்? தலையே வெட்டி இறைவனுக்கு கொடுக்க வேண்டியது தானே என்று ஏளனம் செய்வார். லட்டு பிரசாதம் பெற்று செல்லும் பக்தர்களை பார்த்து, இப்படி சுகாதாரம் இல்லாத உணவுகளை உட்கொள்வதால் தான் எல்லா வியாதிகளும் உண்டாகின்றன என்று சொல்வார். கோவிந்தா கோவிந்தா என்று கோஷம் செய்பவர்களை பார்த்து, ஏன் இப்படி மது அருந்திய கரடி போல கத்துகிறீர்கள்? அந்த சிலை என்றாவது உங்கள் கோஷங்களுக்கு செவி சாய்த்திருக்கிறதா என்று கேட்பார். நெற்றியில் திருமண் இட்டு கொண்டு வருபவர்களை பார்த்து, நீங்கள் ஏன் தினமும் ஹோலி பண்டிகை கொண்டாடுகிறீர்கள்? நெற்றியெல்லாம் சிவந்திருக்கிறதே என்பார். அந்த ஆட்சியருக்கு வேதாந்த தேசிகர் என்ற உதவியாளர் ஒருவர் இருந்தார். வைணவ சம்பிரதாயத்தை சேர்ந்த அவரை ஆட்சியர் அடிக்கடி ஏளனம் செய்வார். உங்கள் தெய்வம் உங்களை காக்க வேண்டும் என்பதற்காக உங்கள் உடம்பில் பனிரெண்டு இடங்களில் நாமம் இட்டுக் கொள்கிறீர்கள். ஆனால் கால்களில் நீங்கள் இடுவதில்லையே, உங்கள் கால்களை தெய்வம் காப்பாற்ற வேண்டாமா என்று கேட்பார். ஒரு நாள் திருமலையர் பெருமாள் அமுது செய்த கிச்சடியை பக்தர்கள் உண்டு கொண்டிருக்கையில் அங்கு வந்த ஆட்சியர், செப்பு பாத்திரத்தில் தயாரிக்கப்பட்ட சுகாதாரமற்ற உணவுகளை உண்டால் வயிற்றுப்போக்கு, வயிற்று வலி உள்ளிட்ட நோய்கள் ஏற்படும் என்பதை அறியாமல் இப்படி உண்கிறீர்களே என ஏளனம் செய்தார். அன்று மாலை அலுவலகம் திரும்பிய முன்றோ ஐயோ ஐயோ என்று கத்தினார். திடுக்கிட்டு அவரது அறைக்கு ஓடிய உதவியாளர் வேதாந்த தேசிகன் வயிற்று வலியால் ஆட்சியர் துடித்து கொண்டிருப்பதை கண்டார். உடனே மருத்துவரை கூப்பிடு என்றார் ஆட்சியர். மருத்துவர் ஊதா நிற மருந்தையும் சில மாத்திரைகளையும் கொடுத்துவிட்டு சென்றார். ஆனால் வயிற்று வலி அதிகரித்து கொண்டே போனது. இன்னும் பற்பல மருத்துவர்கள் வந்து பலவிதமான ஊசிகளை போட்டபோதும் வயிற்று வலி மேலும் மேலும் அதிகரித்தது. ஆட்சியர் படும் பாட்டை கண்ட வேதாந்த தேசிகன் இந்த நோய் திருமலையப்பனின் அருளால் மட்டுமே குணமாகும் என உணர்ந்தார். ஆட்சியரிடம், ஐயா, நீங்கள் சம்மதித்தால் நான் ஒரு மருந்து தருகிறேன் என்றார் வேதாந்த தேசிகன். எதை வேண்டுமானாலும் கொடு, வயிற்றுவலி குணமானால் போதும் என்றார் ஆட்சியர்.
திருமலையப்பனுடைய துளசியையும் தீர்த்தத்தையும் தான் தரப்போகிறேன், நீங்கள் பெற்றுக்கொள்வீர்களா என்று கேட்டார். தான் அந்த பெருமாளையும் அவரது அடியார்களையும் ஏளனம் செய்ததே தனது துன்பத்துக்கு காரணம் என உணர்ந்த ஆட்சியர் கொண்டு வா என்றார். கோவிந்தா என உச்சரித்தபடி துளசியையும் தீர்த்தத்தையும் உட்கொண்டார். சில நிமிடங்களிலேயே வலி கொஞ்சம் குறையத் தொடங்கியது. தொடர்ந்து சில நாட்கள் அவற்றை உட்கொண்டவாறே ஆட்சியர் பூரணமாக குணமடைந்தார். பெருமாளின் பிரசாதத்தின் மகிமையை உணர்ந்த அவர் அடிக்கடி கோயிலுக்கு சென்று ஏழுமலையானை தரிசித்தார். யாரேனும் திருமலையப்பனின் பிரசாதம் கொண்டு செல்வதை பார்த்தால் எனக்கும் கொஞ்சம் தாருங்கள் என கேட்கத் தொடங்கினார். ஒரு நாள் கோயிலில் ஆட்சியரை கண்ட ஒரு பக்தர், செப்பு பாத்திரத்தில் செய்த கிச்சடி சுகாதாரமற்றது என்றீர்களே, இப்போது உங்கள் வயிற்று வலியை குணப்படுத்திய பெருமாளுக்காக நீங்கள் ஒரு வெள்ளி பாத்திரம் வாங்கி தரலாமே, அதில் சுகாதாரமான முறையில் பிரசாதம் தயாரிக்கலாமே என்றார். அதை கேட்ட முன்றோ தனது சொந்த செலவில் வெள்ளி கங்காளம் வாங்கி கொடுத்தார். அது இன்றும் திருமலையில் முன்றோ கங்காளம் என்ற பெயரில் பயன்படுத்தப்படுகிறது. இவ்வாறு இறை நம்பிக்கை இல்லாத முன்றோ போன்றவர்களுக்கும் தனது மேன்மைகளை காட்டி அவர்களையும் வசீகரிப்பதால் திருமால் சர்வதர்ஷனக என்று அழைக்கப்படுகிறார். அதுவே விஷ்ணு சஹஸ்ரநாமத்தின் தொண்ணூற்றி ஐந்தாவது திருநாமம் சர்வதர்ஷனாய நமஹ என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்களுக்கு எம்பெருமான் தனது அனைத்து மேன்மைகளையும் நன்கு காட்டி அவர்கள் வாழ்வில் மேன்மை அடைய அருள் புரிவார். ஓம் நமோ நாராயணாயா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.